வேப்ப மரத்திற்கு இவ்வளவு சக்தியா? இதனால் தான் இதை வெட்டுவதற்கு அச்சப்படுகிறார்களா? உங்க வீட்டிலும் வேப்ப மரம் இருக்கா? பொதுவாக வேப்ப மரம் வெட்டக்கூடாது இந்த வார்த்தையை நாம் எத்தனையோ முறை கேட்டிருக்கிறோம். ஆனால் அதன் பின்னால் இருக்கும் உண்மை நம்மில் பலருக்கும் தெரியாது. நம் பாட்டிகள் தாத்தாக்கள் சொல்லிக் கொடுத்த மரபு இந்த மரத்தின் ஒவ்வொரு இலைக்கும் அர்த்தம் கொடுத்திருக்கிறது. இது வெறும் பசுமை தரும் மரம் இல்லை, இது ஒரு தெய்வத்தை போன்ற மரம். தமிழர்களின் பாரம்பரியத்தில் மாரியம்மன், காளியம்மன் போன்ற சக்தி தெய்வங்கள் வேப்ப மரத்தில் குடிகொண்டிருக்கின்றன என நம்பப்படுகிறது. அதனால்தான் பல அம்மன் கோவில்களில் வேப்ப மரம் தல விருட்சமாக விளங்குகிறது. அந்த மரத்தின் கீழே அமர்ந்து ஜெபம் செய்வது அம்மனுடன் நேரடி உரையாடல் செய்வதற்கு சமம் என நம்பப்படுகிறது. வேப்ப மரத்தை வெட்டுவது ஒரு தெய்வ உருவத்தை காயப்படுத்துவது போலாகும் என பெரியவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். இது ஒரு தெய்வ குற்றம் என்றும் கருதப்படுகிறது. இதனால் வீட்டில் நோய்கள், சிக்கல்கள், நிம்மதி இழப்பு ஆகியவை ஏற்படலாம் என நம்பப்படுகிறது. இதற்காகவே மரத்தை வெட்ட வேண்டிய நிலை வந்தால் கூட முறையான பூஜையுடன் குலதெய்வத்தின் அனுமதி கொண்டு செயல்பட வேண்டும் என்பதே நம் மரபு. வேப்ப மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் இலை, விதை, பட்டை, பூ அனைத்தும் மருத்துவம். சர்வரோக நிவாரணி என்று அழைக்கப்படும் இந்த மரம் புண்கள் முதல் காய்ச்சல் வரை எல்லா நோய்களுக்கும் இயற்கையான மருந்தாக செயல்படுகிறது. குழந்தைகளுக்கு தோலை பாதுகாக்கவும் பெரியவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கவும் இந்த மரம் பெரும் பங்கு வகிக்கிறது. வேப்ப மரம் சுவாசிக்கிறது, ஆனால் அது வெளியேற்றுவது ஆக்சிஜன் மட்டுமல்ல, அது நல்ல சக்தியையும் பரப்புகிறது. நிலத்தடி நீரை சேமிக்கிறது, மண்ணை வளமாக்குகிறது, சுற்றுச்சூழலை சுத்தமாக்குகிறது. ஒரு வீட்டில் வேப்ப மரம் இருந்தால் அது அந்த வீட்டிற்கு பாதுகாப்பு தரும் கோபுரம் போல் பார்க்கப்படுகிறது. இன்று நகர வளர்ச்சி பெயரில் ஒரே கத்தியை எடுத்துக்கொண்டு மரங்களை வெட்டுகிறோம். ஆனால் அந்த கத்தி மரங்களை மட்டும் வெட்டவில்லை, நம் மரபையும் நம் மருத்துவ நம்பிக்கையையும் வெட்டுகிறது. வேப்ப மரம் அழிக்கப்படும் போது அதன் உள் நடுப்பில் இருக்கும் தெய்வத்தின் சுவாசமும் மறைந்து போகிறது. இன்று நாம் வேப்ப மரத்தை பாதுகாக்கிறோமா? இல்லையெனில் நாளைய தலைமுறைக்கு ஒரு மரபையும் சுவாசிக்க வைக்க முடியாது. ஒரு வேப்ப மரத்தை வளர்த்தால் அது ஒரு குடும்பத்திற்கே பாதுகாப்பாக இருக்கும்.